மீ உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் பதினேழு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வெண் கார்த்திகை கிருஷ்ணபட்சம் ஏகாதசி திதி இன்று காலை பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கி அக்டோபர் பதினெட்டாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை தொடரும். ஓமாம் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் இன்று மதியம் ஒரு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் பதினெட்டாம் தேதி மதியம் மூன்று மணி நாற்பத்து ஒன்று நிமிஷம் வரை தொடரும். யோகம் சுக்கீல யோகம் இன்றுக்கு மதியம் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரம்ம யோகம் தொடங்கி அக்டோபர் பதினெட்டாம் தேதி இரவு ஒன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். கரணம் பாலவ கரணம் இன்று காலை பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு காலவ கரணம் தொடங்கி இரவு பதினோரு மணி நாற்பத்து இரண்டு நிமிஷம் வரை தொடரும். பின்னர் தைத்துல கரணம் தொடங்கி அக்டோபர் பதினெட்டாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் இராகு காலம் இன்று காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் முதல் மதியம் பது பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் மூன்று மணி நான்கு நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபது நிமிடம் வரையாக இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி நாற்பத்து ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரை மற்றும் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் இன்று இரவு பத்து மணி முப்பத்து இரண்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை அக்டோபர் பதினெட்டாம் தேதி நள்ளிரவு வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று காலை பதினோரு மணி இருபத்து ஐந்து நிமிடம் முதல் மதியம் ஒரு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் பதினோரு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் காண யோகம் இன்று மதியம் ஒரு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்தி யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கும் சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் இரவு இரண்டு மணி முப்பத்து ஒன்பது நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமனம் மதியம் மூன்று மணி முப்பத்து ஒன்பது நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று மதியம் ஒரு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை கன்னிராசியில் இருப்பார். அதன் பிறகு துலாம் ராசிக்குள் பிரவேசிப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்வார். நும் இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இவ்வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம்.
அக்டோபர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. சட்டம் அல்லது விதிமுறைகளை பின்பற்ற பின்பற்ற முன்பாக உங்கள் ஆசிரியர் அல்லது நம்பகமான ஆலோசகருடன் ஆலோசித்து ஒரு தெளிவான திட்டத்தை உருவாக்குவது அவசியம். புதிய வகுப்புகள், பட்டறைகள் அல்லது பயிற்சிகள் மூலம் உங்கள் ஆன்மீக திறன்களை விரிவுபடுத்தி மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கலாம். பயணத்தின் போது எதிர்பாராத சவால்கள், விபத்துகள் அல்லது திருட்டு போன்ற சூழ்நிலைகளில் சுய விழிப்புணர்வுடன் முடிவுகள் எடுக்க வேண்டும். இன்று நீங்கள் பல புதிய மற்றும் சீரற்ற பணிகளில் ஈடுபடலாம். ஆனால் நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவி மூலம் அவை அனுபவமாக மாறி புதிய வாய்ப்புகளை திறக்கலாம். புதுமையான யோசனைகள் மற்றும் புதிய பார்வைகள் உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிதாய் அசையாத முன்னேற்றங்களை கொண்டு வரலாம். குடும்பத்துடன் நேரம் செலவழிப்பது தற்போது சிறந்த தேர்வாக இருக்கும். இது உறவுகளை வலுப்படுத்தும் ஒரு சந்தர்ப்பமாகும். நினைவில் வையுங்கள், கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் பொறுமை இல்லாமல் நமது கனவுகள் அப்போதும் விரைவில் காணப்படாது. தெளிவான சிந்தனை மற்றும் சமநிலைதான் இந்த நிலையிலே உங்களுக்கு வலிமையாக இருக்கும். இன்று புதிய திட்டங்களை தொடங்கவோ அல்லது புதிய கூட்டாண்மைகளில் நுழையவோ சரியான நேரம் அல்ல. அவசர முடிவுகள் எதிர்பாராத சிக்கல்களை உருவாக்கக்கூடும். எனவே எதிர்கால திட்டங்களை இன்று நிலைநிறுத்தாமல் சிறிது ஓய்வும் தனிப்பட்ட நேரமும் பெறுவது சிறந்தது. குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவது இன்று மனதை மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் நிரப்பும். அதே நேரம் மன அழுத்தத்தையும் குறைக்கும். சில சூழ்நிலைகளில் உங்கள் பொறுமையின்மையும் உடனடி பதில்களின் காரணமாக சிக்கல்கள் தோன்றலாம். இதனால் சுற்றியுள்ளவர்கள் குவமத்துபர் சங்கடமாக உணரலாம். காதல் மற்றும் உறவுகள் தொடர்பான விஷயங்களில் சவால்கள் ஏற்பட்டாலும் தனித்தே உங்கள் வார்த்தைகளை அமைதியாகவும் புரிதலுடன் முன்வைத்தால் சூழ்நிலை மென்மையாகும். வேலையில் உங்கள் ஆர்வம் மற்றும் கடின உழைப்பை வெளிப்படுத்துங்கள். உங்கள் உற்சாகமான மற்றும் ஈர்க்கக்கூடிய ஆளுமை மக்களின் கவனத்தை ஈர்க்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்படும் சிறு தவறுகள் அல்லது புரிதல்களின் தாமதங்கள் உங்களை பாதிக்கக்கூடும். எனவே நிதானமும் புரிதலும் கொண்ட செயல்திறன் தான் இன்று உங்களுக்கு பலம் சேர்க்கும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒழுங்குகளையும் விதிகளையும் உருவாக்கி வாழ்க்கையில் தானாகவே ஒழுக்கத்தை நிலைநாட்டுவதற்கான சிறந்த காலமாகும். ஒரு முக்கியமான வேலை உங்கள் திட்டப்படி வெற்றிகரமாக நிறைவேறி கடின உழைப்பின் சரியான பலன்களை உணரச் செய்யும். விமர்சனங்களின் பின்னணியிலும் உங்கள் திறமையை நேர்மறை பார்வையுடன் பார்க்கும் திறன் உங்களை மேலும் வலிமைப்படுத்தும். பழைய பழக்கங்கள், தவறான நம்பிக்கைகள் ஆகியவற்றை மாற்றி உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த எல்லா தடை மீது வெற்றி பெறும் நேரம் இது. எதிர்கால பற்றிய கவலைகளை விட்டு நிகழ்காலத்தில் முழு கவனம் செலுத்துவதால் உங்கள் திறமையை முழுமையாக வெளிப்படுத்த முடியும்.
எழுத்து, கலை மற்றும் படைப்பு பணிகளில் ஈடுபட்டவர்களுக்கு இன்று குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் நிகழும். மேலும் குடும்பம் மற்றும் நண்பர்களின் ஆதரவுடன் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் தோன்றும். உடல் நலத்தை பாதுகாத்து மருத்துவரின் ஆலோசனைகளை பின்பற்றி எந்த வேலையிலும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். ஏனெனில் அவசர முடிவுகள் அல்லது அலட்சியமான நடவடிக்கைகள் தவறான விளைவுகளை உருவாக்கக்கூடும். இன்றைக்கு பெண்கள் குடும்பத்தினரின் மரியாதை மற்றும் உறவுகளுக்கு மேலாக கவனம் செலுத்துவார்கள். அதே சமயம் சில நேரங்களில் கூடுதல் பொறுப்புகளை தங்கள் தோள்களில் எடுத்துக்கொள்ளும் சூழ்நிலையும் இருக்கலாம். காதல் வாழ்க்கையும் குடும்ப உறவுகளும் உங்கள் வாழ்வில் முக்கிய பாத்திரத்தை வகிக்கின்றன. ஏனெனில் இவற்றின்றி வாழ்க்கை முழுமையாக தோன்றாது. குடும்பத்தையும் வாழ்க்கை துணையையும் நீங்கள் ஆழமாக நேசிக்கிறீர்கள். ஆனால் உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக தெரிவிப்பதும் முக்கியம். இன்று குடும்பத்துடன் அமர்ந்து இசை அல்லது பஜனை அனுபவிப்பது அல்லது துணையுடன் சிறப்பான பயணத்தை பகிர்வது உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். துணையின் மீது முழுமையான நம்பிக்கையோடு இருக்கவும் எந்த நிலையிலும் பலவீனமடைய விடாதீர்கள். உங்கள் தேவைகள் மற்றும் விருப்பங்களை தெளிவாக பகிர்வது இன்று சிறந்த விளைவுகளை தரும். இது காதல் மற்றும் உறவுகளில் சமநிலை, புரிதல் மற்றும் ஒத்துழைப்பை உருவாக்கும். பழைய தவறான புரிதல்கள், முந்தைய வேறுபாடுகள் ஆகியவற்றை நீக்கி உங்கள் உறவுக்கு புதுமையான வாழ்வோட்டம் அளிப்பதும் துணையிடமிருந்து புதிய பாடங்களை கற்றுக்கொள்வதும் இன்றைய நாள் சிறந்த வாய்ப்பாகும். இன்றைக்கு உங்கள் தலைமைத்துவ திறன்கள் மற்றும் நிறுவன அனுபவம் முழுமையாக வெளிப்படும் நாள். உங்கள் பங்களிப்புகள் மற்றவர்கள் கவனிக்கும் மற்றும் பாராட்டப்படும். பெரும்பாலும் நீங்கள் பின்னணி வேலைகளில் இருந்தாலும் இப்போது உங்கள் திறமைகள் பல்வேறு துறைகளில் வெளிப்பட காலம் வந்துவிட்டது. நேற்றைய சில தவறுகள் உங்கள் மனதில் சற்று வருத்தம் ஏற்படுத்தலாம். ஆனால் அவை உங்களை மேலும் வலிமை மிக்கவராக மாற்றும். பணியிடத்தில் உங்கள் மேலாளர் உங்கள் திறமையை ஏற்றுக்கொண்டு பாராட்டுவதோடு தேவையாயின் ஆதரவையும் வழங்குவார். இன்று எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் எதிர்கால வெற்றிக்கான அடித்தளமாக அமையும். சட்டம் மற்றும் விதிமுறைகளை கவனமாக பின்பற்றி அவசரமான செயல்களை தவிர்த்து தேவையான போது நம்பகமான நண்பர் அல்லது ஆலோசகரின் உதவியை பெறுவது மிக முக்கியம். இது எதிர்கால தாக்கங்களை சரியாக புரிந்து கொள்ள உதவும். நினைவில் வையுங்கள், கடின உழைப்பு, தெளிவான சிந்தனை மற்றும் பொறுமை இல்லாமல் நமது கனவுகளும் எண்ணங்களும் கண்ணுக்கு தெரியாதவையாகவே இருக்கும். ஆனால் அவற்றை அடைவது சாத்தியம்தான். இன்றைய நாள் உழைப்பின் மதிப்பையும் ஒழுக்கத்தின் முக்கியத்துவத்தையும் உணரச் செய்யும். உங்கள் முழு ஈடுபாடு இல்லாதபோது எந்த முயற்சியும் முழுமையான திருப்தியை தராது. மூத்த ஒருவரின் வழிகாட்டுதலுடன் நீங்கள் ஒரு முக்கியமான பணியை வெற்றிகரமாக முடிக்கலாம். மேலும் சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவும் உங்கள் முன்னேற்றத்திற்கு சக்தியாக இருக்கும்.
வேலைகளை திட்டமிட்ட மற்றும் திறமையான முறையில் நிறைவேற்றுவது அதிகாரிகளிடையேயும் குழுவினரிடையேயும் உங்கள் மதிப்பையும் பாராட்டையும் அதிகரிக்கும். உடல் நலத்தை பாதுகாப்பதற்காக தினசரி உடற்பயிற்சி பழக்கமாக்கி சோம்பல் மற்றும் ஓய்வு குறைபாடுகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் நரம்பு இழுத்தல், வலி போன்ற சிக்கல்கள் ஏற்படலாம். உணவில் போதுமான அளவு பழங்கள், காய்கறிகள், பால் மற்றும் புரதம் சேர்ப்பது உங்கள் ஆரோக்கியத்தை உறுதி செய்யும். மனதையும் சக்தியையும் புத்துணர்ச்சியுடன் நிரப்பும். இன்றைய நாள் நிதி ரீதியாக ஒரு கலவையான நாளாக இருக்கும். ஆனால் சரியான நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் நீண்ட காலத்திற்கு நன்மை பயக்கும். இன்றைக்கு சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பிரவேசிக்கிறார். துலாம் சங்கராந்தி ஆ வாட்டர் வைஸ்ட். இது நீங்கள் அவசரப்படாமல் இருந்தால் புதிய நிதி தொடக்கங்கள், முதலீடுகள் மற்றும் கூட்டாண்மைக்கு ஒரு நல்ல அறிகுறியாகும். முதலில் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. ஏகாதசி திதி மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய இரண்டும் பணம் தொடர்பான முடிவுகளில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கின்றன. இன்று ராகு காலம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருப்பதால் இந்த நேரத்தில் எந்த விதமான முதலீடு, பண பரிவர்த்தனை அல்லது ஆஃப் ஆஃப் ஆன்லைன் பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். மதியத்திற்கு பிறகான நேரம் குறிப்பாக அபிஜித் முகூர்த்தத்திற்கு காலை பதினொன்று நாற்பத்து ஒன்பது மணி மதியம் பன்னிரண்டு முப்பத்து ஐந்து மணி பிறகு நிதி திட்டங்களை மறு ஆய்வு செய்ய சாதகமாக இருக்கும். இரண்டாவது வியாபாரம் மற்றும் லாபத்திற்கான வாய்ப்புகள். சந்திரன் சிம்ம ராசியில் இருக்கிறார். இது தலைமைத்துவம், தன்னம்பிக்கை மற்றும் பகட்டுடன் தொடர்புடையது. இதன் காரணமாக இன்று வர்த்தகர்கள் தங்கள் தயாரிப்பு, சேவை அல்லது பிராண்டின் விளக்கக்காட்சியில் கவனம் செலுத்த வேண்டும். பூரம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் சந்தையில் ஈர்ப்பு அதிகரிக்கக்கூடும். எனவே வாடிக்கையாளர்களுடனான தொடர்பு மற்றும் விளம்பரம் மூலம் நன்மை கிடைக்கும். இருப்பினும் அதிகப்படியான செலவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் நாள் முடிவில் தைதுல கரணத்தின் தாக்கம் உங்கள் திட்டங்களை மெதுவாக்கக்கூடும். மூன்றாவது தொழில் மற்றும் வேலை தொடர்பான நிதிநிலை. கலை, அழகு, ஃபேஷன், ஊடகம் அல்லது சொகுசு பொருட்களுடன் தொடர்புடையவர்களுக்கு இன்றைய நாள் நன்மை பயக்கும். துலாம் சங்கராந்தியின் தாக்கத்தால் புதிய தொழில் முறை, வழமொழின் முறை வாய்ப்புகள் திறக்கப்படலாம். நீங்கள் சம்பள உயர்வு அல்லது போனஸ் எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் உங்கள் மேலதிகாரிகளுடன் பணிவாக பேசுங்கள். அவர்களிடமிருந்து நேர்மறையான பதிலை பெற வாய்ப்புள்ளது. நான்காவது செலவு மற்றும் பண இழப்பிலிருந்து எச்சரிக்கை. சுக்கீல யோகம் மற்றும் அதைத் தொடர்ந்து வரும் பிரம்ம யோகம் இன்று ஒரு மத அல்லது ஆன்மீக காரியத்திற்காக செய்யப்படும் செலவு நல்ல பலன்களை தரும் என்பதை குறிக்கிறது. ஆனால் யமகண்ட காலத்தில் ஹசோஸ் மதியம் மூன்று மணி நான்கு நிமிடத்திற்குள் மாலை நான்கு மணி இருபத்து ஒன்பது நிமிடத்திற்குள் மற்றும் துர்முகூர்த்தத்தில் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடத்திற்குள் மம் மதியம் ஒன்று மணி இருபது நிமிடத்திற்குள். எந்த ஒரு பெரிய நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம். ஏனெனில் குழப்பம் அல்லது தவறான தகவலால் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஐந்தாவது, பண வரவு மற்றும் அதிர்ஷ்டத்திற்கான நேரம். நீங்கள் செலுத்த வேண்டிய தொகையை வசூலிக்க அல்லது நிலுவையில் உள்ள ஒப்பந்தத்தை முடிக்க நினைத்தால் இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு மேலுள்ள நேரம் நன்மை பயக்கும். சந்திரனின் நிலை உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது. இதன் மூலம் மற்றவர் மற்றவர்களால் உங்கள் பேச்சை கேட்க வைப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இன்று வெள்ளிக்கிழமை. இது லட்சுமி தேவி மற்றும் அனதார அழகின் காரக கிரகமான சுக்கிரனின் நாளாக கருதப்படுகிறது. சந்திரன் சிம்ம ராசியிலும் சூரியன் துலாம் ராசியிலும் பிரவேசிக்கும் நிலையில் இருப்பதால் இன்றைய நாள் சமநிலை, நடைமுறை ஞானம் மற்றும் தன்னம்பிக்கையுடன் தொடர்பாய சம தொடர்புடையது. ஏகாதசி திதி என்பதால் இன்று மனதையும் எண்ணங்களையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினத்திற்கு ஏற்ப நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய நான்கு செயல்களும் தவிர்க்க வேண்டிய நான்கு செயல்களும் காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, லட்சுமி தேவியை வணங்கி தான தர்மம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமையன்று லட்சுமி தேவியை பூஜிப்பதும் ஏழைகளுக்கு வெள்ளை உடை, அரிசி அல்லது இனிப்புகளை தானம் செய்வதும் நிதி நிலைத்தன்மையை கொண்டு வரும். ஏகாதசி திதி என்பதால் இந்த புண்ணியம் பன்மடங்கு பெருகும். இன்றைய பிரம்ம யோகம் இந்த பூஜையை மேலும் சக்தி வாய்ந்ததாக ஆக்குகிறது. இரண்டாவது, நிதி திட்டங்கள் மற்றும் சேமிப்பை பற்றி சிந்தியுங்கள். இன்றைய நாள் முதலீடுகளை தொடங்குவதை விட பழைய நிதி திட்டங்களை மறு ஆய்வு செய்வதற்கு சிறந்தது. சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பதால் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். மேலும் உங்கள் நிதி நிலையை நீங்கள் சரியாக பகுப்பாய்வு செய்ய முடியும். இது நீண்டகால லாபத்திற்கு உதவியாக இருக்கும். மூன்றாவது, உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் இனிமையை பேணுங்கள். துலாம் சங்கராந்தியின் தாக்கம் சமநிலையையும் நடத்தையில் மென்மையையும் கொண்டு வரும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் ஒரு கூட்டாளி அல்லது வாடிக்கையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்த அல்லது கருத்து வேறுபாடுகளை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். இது எதிர்காலத்தில் லாபத்திற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். நான்காவது, சுகாதாரம் மற்றும் அழகில் கவனம் செலுத்துங்கள். வெள்ளிக்கிழமையின் அதிபதி சுக்கிரன் கிரகம் அழகு மற்றும் கவர்ச்சியின் சின்னமாகும். இன்று உங்கள் பணியிடம் மற்றும் வீட்டில் சுகாதாரத்தை பேணுங்கள். உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். இது மனத்தெளிவையும் நேர்மறை ஆற்றலையும் ஈர்க்கிறது. இது நிதி முடிவுகளை மேம்படுத்துகிறது.
இன்று என்ன செய்யக்கூடாது? மூ ஒன்று ராகு காலத்தில் எந்த ஒரு நிதி அல்லது புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். இன்று ராகு காலம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை உள்ளது. அஸ்தாம் இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம், பணப்பரிமாற்றம் அல்லது ஷாப்பிங் செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு குழப்பத்தையும் நிச்சயமற்ற தன்மையையும் உருவாக்குகிறது. இது நிதி இழப்புக்கு வழிவகுக்கும். இரண்டாவது மற்றும் வாக்குவாதம் அல்லது பகட்டுகளில் ஈடுபடாதீர்கள். சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை சில நேரங்களில் அகங்காரமாக மாறக்கூடும். இன்று உங்கள் கருத்தை மற்றவர்கள் மீது திணிப்பதை தவிர்க்கவும் அல்லது விவாதம் செய்வதை தவிர்க்கவும். இது மற்ற உறவுகளை கெடுக்கும். மேலும் வியாபாரத்தில் மறைமுக இழப்பை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். வெள்ளிக்கிழமையன்று அழகு மற்றும் பௌத்திக சுகம் டிஆர்பிஎச் அதக் பெருகுதூண்டி. ஆனால் ஏகாதசி திதி கட்டுப்பாடு மற்றும் தியாகத்தின் சின்னமாகும். எனவே இன்று ஆடம்பரம் அல்லது பகட்டுக்காக பணத்தை செலவிடுவது எதிர்காலத்தில் நிதி சமநிலையின்மையை கொண்டு வரக்கூடும். நான்காவது, சிந்திக்காமல் முதலீடு செய்யவோ அல்லது கடன் கொடுக்கவோ வேண்டாம். பூரம் நட்சத்திரத்திற்கு பிறகான நேரம் உணர்ச்சி பூர்வமான முடிவுகளை பாதிக்கக்கூடும். இன்று யாருடைய உணர்ச்சிகளிலும் அடிபணிந்து பணம் கடன் கொடுப்பது அல்லது அவசரமாக முதலீடு செய்வது உச்சிதமல்ல. பணம் சிக்கிக்கொள்ள அல்லது தாமதமாக திரும்ப வர வாய்ப்புள்ளது.